திருமாவின் பதவி பறிப்பா? அதிரடியில் இறங்கிய பிரதமரின் SPG படை. கோட்டையில் ஸ்டாலின், திருமா பேசியது என்ன? சீக்ரெட் தகவலை டெல்லிக்கு கசியவிட்ட IAS அதிகாரி. மொத்தமாக சிக்கிய திமுக விசிக. வணக்கம் நண்பர்களே. ஒரு நாட்டின் பிரதமருக்கு அந்த நாட்டிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் அது இறையாண்மைக்கு விடுக்கப்பட்ட சவாலாகும். அப்படிதான் பிரதமர் மோடியின் பாதுகாப்பு விஷயத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி செயல்பட்டுள்ளது. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு பஞ்சாப் மாநிலத்தில் பிரதமர் மோடி சென்றபோது அங்கு அவருக்கு எதிராக போராட்டத்தை திருப்பி விட்டார்கள். இதனால் சில மணி நேரங்கள் தனது காரிலேயே காத்திருந்த பிரதமர் மோடி அங்கிருந்து டெல்லி திரும்பினார். அதன் பிறகு பிரதமரின் பாதுகாப்பு படையான SPG அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. அதன் காரணமாக பஞ்சாப் மாநிலத்தின் அப்போதைய DGP தூக்கி வீசப்பட்டார். அந்த அளவுக்கு பிரதமர் மோடியின் பாதுகாப்புக்கு ஒரு சிறிய அச்சுறுத்தல் என்றாலும் அவரது SPG படையினர் உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக அதிரடி நடவடிக்கையில் இறங்கி விடுவார்கள். இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி தமிழகம் வந்தால் அவரது காரை வழிமறிப்போம் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒரு ரவுடி பேசிய விவகாரம் டெல்லியில் எதிரொலித்தது. இதனால் பொதுவெளியில் ஒரு கட்சியின் நிர்வாகி பிரதமரின் காரை மறிப்போம் என்று சொன்னால் இவர்களுக்கு இத்தனை தைரியம் எங்கிருந்து வந்தது? ஏற்கனவே நடு ரோட்டில் ஒரு வழக்கறிஞரை சரமாரியாக தாக்கி இருக்கிறார்கள். அதுவே மிகப்பெரிய சட்டவிரோதம். இத்தனைக்கும் மக்களவை உறுப்பினரான thirumavalavan காருக்குள் இருந்திருக்கிறார். அவரது முன்னிலையில் இப்படிப்பட்ட ஒரு அழிச்சாட்டியம் நடந்துள்ளது. அதையடுத்து அந்த வன்முறையில் ஈடுபட்ட ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகி பிரதமர் மோடியின் கார் தமிழ்நாட்டுக்குள் வந்தால் அதை தடுத்து நிறுத்துவோம் என்று கூறியிருக்கிறார். அந்த அளவுக்கு விசிக ரவுடிகளுக்கு வாய்க்கொழுப்பு அதிகரித்து விட்டது. இந்த நிலையில்தான் இதற்கு எதிராக பார் கவுன்சில் கடுமையான நடவடிக்கை எடுக்க களமிறங்கியுள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலம் முதல் கட்டமாக விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரான திருமாவளவனின் MP பதவியை பறித்துவிட வேண்டும் என்கிற முயற்சிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதையடுத்து தமிழ்நாடு முழுக்க அந்த கட்சி எவ்வளவு வன்முறைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பது குறித்த பட்டியலும் தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த தகவலை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்து இது ஒரு ரவுடி கட்சி, அரசியல் கட்சி என்பதன் பெயரில் நாடு முழுக்க இவர்கள் வன்முறை செயலில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று சொல்லி அந்த கட்சிக்கு தடை விதிப்பதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில் பார் கவுன்சில் தீவிரமடைந்திருக்கிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் வழக்கறிஞரை தாக்கிய பிறகு தங்களது கட்சியின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக mk.stalin ஐ சந்திக்க கோட்டைக்கு ஓடோடி சென்றார் thirumavalavan. அப்போது நடந்த சந்திப்பில் எங்கள் மீது எந்த தவறும் இல்லை, வழக்கறிஞர் காரில் நாங்கள் இடிக்கவில்லை, அவர்தான் எங்களை மோசமான வார்த்தைகளால் பேசினார், அதனால் தான் நாங்கள் 4 தட்டு தட்ட வேண்டியதாகிவிட்டது. அப்படி தட்டாமல் போயிருந்தால் விடுதலை சிறுத்தை கட்சியின் மீது யாருக்கும் பயம் இருக்காது, அதனால் தான் 4 தட்டு தட்டுங்கள் என்று சொல்லி அனுப்பினேன் என்று mk.stalin இடத்தில் கூறியிருக்கிறார் thirumavalavan.
முக்கியமாக இதை காரணமாக வைத்து எனது கட்சியினரை கைது செய்தால் தேர்தல் நேரத்தில் சரியான களப்பணி ஆற்ற மாட்டார்கள், திமுக மீது கடும் அதிருப்திக்கு ஆளாகி விடுவார்கள். அதனால் இந்த விஷயத்தை அப்படியே கடந்து சென்று விடுங்கள், கைது நடவடிக்கை எடுத்து விடாதீர்கள் என்று மு.க. ஸ்டாலினிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார் திருமாவளவன். அதற்கு அவரும் இப்போது வரை காவல்துறையை கட்டுப்படுத்தி தான் வைத்திருக்கிறேன், அதனால் தான் கடந்த 10 நாட்களாக கைது நடவடிக்கை எடுக்கவில்லை, பெயரளவுக்கு மட்டுமே FIR போட சொல்லியிருக்கிறேன் என்று திருமாவளவனிடத்தில் உறுதியளித்தாராம் மு.க. ஸ்டாலின். அதோடு பிரதமர் மோடியின் காரை வழிமறிப்போம் என்று அவர் விசிகா ரவுடி பேசிய விவகாரத்தில் கூட மு.க. ஸ்டாலின் எந்த ரியாக்ஷனும் வெளிப்படுத்தவில்லையாம். அவரை பொறுத்தவரை பிரதமர் மோடியின் காரை ரவுடிகள் நிறுத்தினால் கூட அதை தமிழக அரசு கண்டுகொள்ளாது என்பது போலவே மு.க. ஸ்டாலினின் செயல்பாடு இருந்துள்ளது. இப்படி அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தது கோட்டையில் பணியாற்றும் ஒரு IAS அதிகாரி இதை அப்படியே மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக மத்திய அமைச்சர் அமித்ஷா திமுக அரசின் மீது கடும் அதிருப்திக்கு ஆளாகி இருப்பதோடு இந்த தகவலை பிரதமரின் பாதுகாப்பு படையான SPGக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறார். அதன் காரணமாகவே தற்போது தமிழ்நாட்டை டெல்லிக்கு குறிவைக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த அளவுக்கு பொதுவெளியில் பிரதமருக்கு எதிராக ஒருவர் வீடியோ பேசி வெளியிட்ட பிறகும் தமிழ்நாட்டில் பொறுப்பு DGPயாக இருக்கும் வெங்கட்ராமன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகிறதாம். அதனால் திருமாவளவன் ஏற்படுத்திய இந்த சலசலப்பினால் மத்திய உள்துறை அமைச்சகம் இதில் இறங்கி நடவடிக்கை எடுக்க தயாராகிவிட்டதாம். இதற்காக தமிழக ஆளுநர் ரவியை தொடர்பு கொண்டு மத்திய அமைச்சர் அமித்ஷா இது குறித்த ரிப்போர்ட்டை உடனடியாக டெல்லிக்கு அனுப்புமாறு கேட்டுக் கொண்டுள்ளாராம். அடுத்த செய்தி, மு.க. ஸ்டாலினுக்கு வந்த அதிர்ச்சி செய்தி. 4.5 ஆண்டுகள் செய்த ஆட்சி படுதோல்வி. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டது போன்ற பெரிய பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்து வருகிறார். அதேபோல் இந்தியாவிலேயே நம்பர் 1 ஆட்சி தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது என்றும் கூறுகிறார். ஆனால் இப்படி அவர் சொன்ன போதும் 2026இல் திமுக வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம் என்று திமுக உளவுத்துறை மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. அதனால் தற்போது அவசர கதியில் உடன்பிறப்பே வா என்கிற பெயரில் திமுகவின் அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை நடத்த தொடங்கியிருக்கிறார் மு.க. ஸ்டாலின். முதல் கட்டமாக 150க்கும் மேற்பட்ட சட்டசபை தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகளை அழைத்து பேசியுள்ளார். அதோடு திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதுகுறித்து அறிவாலயத்தில் வெளியாகியுள்ள செய்தியில், கடந்த 4.5 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் ஏராளமான நலத்திட்டங்களை செய்திருக்கிறோம். இதுவரை திமுக ஆட்சி காலத்தில் நடந்ததை விட இந்த ஆட்சியில்தான் சாதனைகள் அதிகமாக செய்யப்பட்டுள்ளது. என்றாலும் அவற்றையெல்லாம் கட்சியின் மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் முறையாக மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கவில்லை. இதனால்தான் திமுக மீது மக்களுக்கு ஈர்ப்பு இல்லை, நம்பிக்கையும் இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் 70 தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்றுதான் சர்வே முடிவு தெரிவிக்கிறது. முக்கியமாக திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்களையும் கட்சி நிர்வாகிகளையும் அரவணைத்து செல்லவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்படி மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் செய்வதனால் கட்சியின் வெற்றிதான் பாதிக்கும். மேலும் திமுக ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் இளைஞர்கள், முதியவர்கள், பெண்களை சந்தித்து திமுக பற்றி என்ன கருத்து சொல்கிறார்கள், அடுத்தடுத்து அவர்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்பதையெல்லாம் அமைச்சருடைய எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் கேட்டறிந்து அதற்குரிய தகவல்களையும் அறிவாலயத்திற்கு கொடுக்க வேண்டும். முக்கியமாக தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் முக்கிய புள்ளிகளை யாரும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது. ஒவ்வொருவரும் தங்களது தொகுதியிலிருந்து மக்களை சந்திக்க வேண்டும். அவர்களின் குறைகளை கேட்டு அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும். திமுகவின் மக்கள் நலத்திட்டங்களை அவர்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கும் mk.stalin தொடர்ந்து திமுகவில் பல மாவட்டங்களில் கோஷ்டி பூசல் இருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. இதை பேசி தீர்க்க சில அமைச்சர்களை நியமித்துள்ளேன். மேலும் திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் உங்களது பகுதியில் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது குறித்த கோரிக்கையை மாவட்ட ஆட்சியரிடத்தில் கொண்டு செல்லுங்கள். மீதமுள்ள 6 மாதங்களில் நாம் கடுமையாக உழைத்தால் மட்டுமே மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் வழக்கம் போல் 5 ஆண்டுகளோடு நம்முடைய ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்று 150 திமுக மாவட்ட நிர்வாகிகளிடமும் தமிழ்நாடு முழுக்க எடுத்த சர்வேக்களை கையில் வைத்துக் கொண்டு பேசியுள்ளார் mk.stalin. இதனால் அடிக்கடி வெளிநாட்டுக்கு பறந்து கொண்டிருக்கும் திமுக அமைச்சர்களும் நிர்வாகிகளும் தற்போது தங்களது வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்துவிட்டு சொந்த தொகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து தேர்தல் பணியாற்ற தொடங்கியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் சர்வே முடிவுகள் மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ரிப்போர்ட்டை கொடுத்துள்ளதாம்.
karur மக்களின் கோபம் விஜய் பக்கம் திரும்பாதது ஏன்? அங்குள்ள மக்களிடையே வெளியான புதிய தகவல். karur இல் விஜய் நடத்திய பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அங்குள்ள பொதுமக்களிடையே விஜய் மீது பெரிதாக அதிருப்தி இல்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக காவல்துறையினர் தான் திட்டமிட்டு அந்த இடத்தை அவருக்கு ஒதுக்கி கூட்ட நெரிசலுக்கு காரணமாகிவிட்டார்கள். அதோடு தேவையில்லாமல் தடியடியும் நடத்தினார்கள். இது எல்லாமே கூட்ட நெரிசலை அதிகப்படுத்திவிட்டது. இதன் பின்னணியில் விஜய்க்கு எதிரான அரசியல் உள்ளது என்று karur பொதுமக்கள் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி விஜய் கட்சியின் புஸ்ஸி ஆனந்த் விஜய் வரும் நேரத்தை சரியாக சொல்லாமல் 5 மணி நேரத்துக்கு முன்பே வருவது போன்று ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருந்தார். அதிகமான மக்கள் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக அவர் செய்த இந்த தவறும் இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாகிவிட்டது என்கிற குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த விபத்தில் இன்னும் நிறைய கேள்விகள் அங்குள்ள பொதுமக்களிடையே எழுந்திருக்கிறது. அது என்னவென்றால், இப்படி ஒரு சிறிய இடத்தை விஜயின் பிரச்சாரத்துக்கு ஒதுக்கியது யார்? அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த அளவுக்கு தேம்பி தேம்பி அழுதது ஏன்? மருத்துவமனைக்கு செந்தில் பாலாஜி எப்படி இவ்வளவு சீக்கிரம் போறார்? இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போவது அவருக்கு ஏற்கனவே தெரியுமா? இதற்கெல்லாம் மேலாக அந்த பதட்டமான நிலையிலும் திமுக மருத்துவ அணி என்று ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டியது எப்படி? முக்கியமாக கூட்டத்தில் திடீரென்று கரண்ட் கட் செய்யப்பட்டது ஏன் என்றும் பலதரப்பட்ட கேள்விகளை அங்குள்ள பொதுமக்கள் எழுப்பி வருகிறார்கள். அதனால்தான் karur இல் 41 பேர் உயிரிழந்த போதும் விஜய் மீது அங்குள்ள மக்களின் கோபம் திரும்பவில்லை என்கிறார்கள். இது விஜய்க்கு எதிராக நடத்தப்பட்ட சதி, அவரது அரசியல் வாழ்க்கையை முடக்க வேண்டும் என்று இப்படி திட்டமிட்டே செய்துள்ளார்கள் என்பது போன்றுதான் தற்போது அங்குள்ள மக்கள் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.